இந்த ரோடு வந்து சீனிவாச காலனி, நம்ம அண்ணா யூனிவர்சிட்டியிலேருந்து விளாச்சேரி திருநகர் இது போகிற ரோடு. இங்கே வந்து பிளாட் ஃபார் சைல். இது வந்து ஃபுல்லாகவே கிழக்க பார்த்த பிளாட்டு. எல்லாமே மூணே கால் செண்டு, மூன்றரை செண்டு, நாலு செண்டு இந்த மாதிரி வரும். D T C P approval plot. இது வந்து அந்த மெயின் ரோட்லேருந்து பக்கம்தான். இது நம்ம திருநகர் ஜோசப் நகருக்கு பின்னாடி வர அந்த ஆதிசிவன் கோயில் பக்கத்தில் வர்றது. இது டிடிசிபி அப்ரூவல் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட். இது வந்து லோனுக்கு வந்து நமக்கு லேண்டுக்கு வந்து செவன்ட்டி பர்சன்ட் லோனுக்கு போகலாம். பர்ச்சேஸ் கம் கன்ஸ்ட்ரக்ஷனும் போகலாம். ஏன்னா இப்போ இபிக்கும் எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஃபர்தராக இபி வந்துடும். இதில் மொத்தம் இருபத்தி மூணு பிளாட்ஸ் வரும். ஸோ அடுத்தடுத்து பிளாட் இருக்குது. ஆனால் சுற்றி எல்லாமே வீடு தான். எங்கிட்ட ஃபுல்லாக எல்லாமே கம்ப்ளீட்டாக வீடு. நம்ம இந்த லைனில் நம்ம போனோம்னாக்கா நேராக பைபாஸ், திண்டுக்கல் பைபாஸ் வந்துடும். இது வந்து மொட்டைமலை. ஆனால் இது மொட்டைமலை கூட வராது, இது தனியாக வரும். ஸோ இதில் உள்ள பிளாட்டு ஃபுல்லாகவே மேற்க பார்த்து மனை வரும். மேற்க பார்த்து வரும். நம்ம எடுத்து நம்ம வடக்க பார்த்து கட்டணும்னா கட்டிக்கலாம். கம்ப்ளீட்டாக ஒரு இருபத்தி மூணு பிளாட்டு வரிசையாக வருது. இதில் இப்போ இருக்கிறதே வந்து சோல்ட் அவுட் ஆன பிளாட்டு போக இன்னும் ஃபியூ பிளாட்ஸ் தான் கொஞ்சம் அவைலபிள் இருக்குது. யாருக்கும் பிளாட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு டைமும் பிளாட்டை வந்து ரேட்டு போடுங்க ரேட் போடுங்கன்னு சொல்கிறீங்க. பட் ஆனால் லேண்டோட ரேட் வந்து ஒவ்வொரு மந்த்தும் வந்து சில டைம் ஒரு சிக்ஸ் மந்த்தில் இன்க்ரீஸ் ஆகும், செவன் மந்த்தில் இன்க்ரீஸ் ஆகும், சில இதெல்லாம் ஒன் இயர் டபுள் இன்க்ரீ இன்க்ரீஸ் ஆயிரும். அதனால் ரேட்டு வந்து மென்ஷன் பண்ணுறதில்ல. நீங்கள் உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்குன்னா நேராக ஸ்பாட்டை வந்து விசிட் விசிட் பண்ணி பாருங்கள். ரேட்டு will negotiable, நம்ம பேசலாம். ரேட் எப்படி நெகோஷியபிள் பண்ணி பேசிவிட்டு லோன் லோன் போகிறீங்களா இல்லை கன்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் போகிறீங்களா அதை டிபெண்ட் பண்ணி நம்ம வந்து ரேட்டு வந்து டிபெண்ட் பண்ணி கொடுப்பாங்க. சரிங்களா? அதனால் நான் இப்போது டிடிசிபி அப்ரூவல் தான் இது. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் இதில் நம்ம லோன் போகலாம். பையர்ஸ் வந்து டைரக்ட் காண்டாக்ட் பண்ணணும்னா எனக்கு நம்பருக்கு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருவேன், நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இது கம்ப்ளீட்டாக பார்த்தீங்க பார்த்தீங்களே தெரியும், ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி தான் இது. கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகவே வீடு தான். இது வந்து கம்ப்ளீட்டாக கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி தான் பண்ணுற ஐடியா.
ஸோ யாரும் பிளாட் அவைலபிள் நீடு வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து பஞ்சாயத்து வந்து உங்களுக்கு கீழே கோயில்குடி வரும். இதில் இந்த ரோட்டில் லெஃப்ட்டில் போகும்போது உங்களுக்கு சீனிவாச காலனி, சீனிவாச காலனி தானே பைபாஸு, பைபாஸுக்கு அடுத்து தான் நமக்கு வந்து அண்ணா யூனிவர்சிட்டி வரும். அது வந்து உங்களுக்கு அப்படியே அப்படியே வெளியில் போயிடலாம். திண்டுக்கல் பைபாஸு, இங்கிட்டு போனால் விருதுநகர் சிவகாசி பைபாஸு. இதில் இந்த இந்த வேன் போகிறதுல நம்ம போனோம்னாக்கா ஆதிசிவன் கோயில் வரும். கோயிலேருந்து லெஃப்ட்டு லெஃப்ட்டில் போனோம்னா விளாச்சேரி, விளாச்சேரியிலேருந்து மன்னார் காலேஜ் போயிடலாம். இல்லை அப்படி இல்லைன்னா அந்த கோயிலேருந்து அப்படியே ரைட் எடுத்தால் நம்ம ஜோசப் நகர், அங்கேருந்து திருநகர் போயிடலாம். நிறைய பாதை இருக்குது, ஒரு நாலஞ்சு பாதை இருக்குது, எப்படி வேணாலும் வரலாம். எனக்கு பிளாட் வேணும் அப்படிங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், காண்டாக்ட் பண்ணுங்கள்.